வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். போக்குவரத்து கட்டமைப்பில் அறிமுகமாக உள்ள புதிய விதிகள். மின்கட்டண திருத்தம் பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கை நாளை ஆரம்பம். மே மாதத்துக்கான அஸ்வசம கொடுப்பனவு இன்று வங்கி கணக்குகளில். இந்திய விமானங்கள் பறக்க தடை, பாகிஸ்தான் அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் இரண்டாவது மின்கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை கோரும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் முன்னெடுக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்கட்டணத்தை அதிகரிப்பதற்கு முன்மொழிந்துள்ள போதிலும் குறித்த முன்மொழிவு ஆண்டின் ஆரம்பத்தில் மேற்கொள்ளப்பட்ட கட்டண திருத்தத்தை விட குறைவானதாக இருக்கும் என இலங்கை மின்சார சபை அண்மையில் தெரிவித்திருந்தது. கடன் நெருக்கடியை நிர்வகிப்பதே மின்கட்டணங்களை அதிகரிப்பதன் நோக்கம் என்றும் இதில் பல காரணிகளும் அடங்குகின்றன என்றும் இலங்கை மின்சார சபை அறிக்கையொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் தேதியிலிருந்து மின் கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதத்தால் அதிகரிக்க வேண்டுமென பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் இலங்கை மின்சார சபை யோசனை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மே மாதத்திற்கான அஸ்வசம நலம்புரி கொடுப்பனவு இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பதினாலு லட்சம் அஸ்வசம பயனாளி குடும்பங்களுக்காக அரசாங்கம் பதினோரு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளது. அதன்படி அஸ்வசம நலம்புரி திட்டத்தை பெறும் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளின் மூலம் மே மாதத்திற்கான கொடுப்பனவினை பெற்றுக்கொள்ள முடியும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. வீதி விபத்துக்களை குறைக்கும் நோக்கிலும் முறையான போக்குவரத்து கட்டமைப்பை ஏற்படுத்தும் நோக்கிலும் எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை அகற்றும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். நாற்பது வயதிற்கும் மேற்பட்ட சாரதிகளுக்காக விசேட வைத்திய பரிசோதனை நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் மது போதையில் வாகனம் செலுத்துபவர்களை அடையாளம் காண்பதற்காக விசேட உபகரணங்களை பயன்படுத்தி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வீதிகளில் காணப்படும் சகல வீதி சமிஞ்சை விளக்குகளிலும் நேரமானியை பொருத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்கு பின்னர் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகனங்களின் பின்பகுதி ஆசனங்களில் அமர்ந்து செல்பவர்களுக்கு ஆசனப்பட்டியை கட்டாயமாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் பன்னிரண்டு மாதங்களில் இலத்திரனியல் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தையும் வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த மேலும் ஒரு மாதத்திற்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காஷ்மீரில் உள்ள பகல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஆயுததாரிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து மே ஏழாம் தேதி பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் பதிலடி தாக்குதல் நடத்தியது. இதற்கிடையில் சிந்தூர் நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் நாட்டவர்கள் வெளியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்தது. இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியில் பறக்க தடை விதிப்பதாக இந்திய அரசு அறிவித்தது. அதேபோல் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியில் பறக்க தடை விதிப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்தது. இந்த நிலையில் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த மேலும் ஒரு மாதத்திற்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் விதிகளின்படி ஒரு மாதத்திற்கு மேல் வான்வழி கட்டுப்பாடுகளை விதிக்க முடியாது என்பதால் மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய விமானங்கள் தங்கள் வான்வழியில் பறப்பதற்கான தடையை மேலும் ஒரு மாதத்திற்கு நீடிக்க பாகிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் பாகிஸ்தான் ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.